சென்னை குரோம்பேட்டையில் ஒரு அழகான ஒரு காளிகாம்பாள் கோவில் மலைக்கு மேலே இருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய இடம் இது. வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் ட்ரக்கிங் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். மலைக்கு மேலே தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஆனால் பாதைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து தான் மேலே ஏறணும். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கனாக்கா சில சில சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்கும். இதை தாண்டி போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அழகான காளிகாம்பாள் கோவில் மலைக்கு மேலே இருக்குது. ரொம்ப பழமையான கோவில் இது. இது அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். சென்னை குரோம்பேட்டையில் சானட்டோரியத்துக்கு பேக் சைடில் இருக்குது. பச்சை மலைன்ட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் காமிக்கும். அந்த இடத்துல தான் இருக்குது இது. இது வந்து பார்த்திங்கனாக்கா பாதை தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கடுமையாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா ட்ரக்கிங் போகிறவங்களுக்குலாம் வந்து இது மிகவும் பிடிக்கும். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 அடிக்கு மேலே தான் இருக்குது. மலைக்கு மேலே தான் இருக்குது இந்த கோவில். அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய இடம் இது. ரொம்ப பழைய காலத்து கோவில் இது. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் சீரமைச்சு பராமரிச்சுட்டு வராங்க. நல்லா தான் இருக்குது. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அந்த கூகுள் மேப்பில் வந்து சர்ச் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். மிகவும் அழகாக இருக்குது. அனைவரும் வந்து பார்க்கலாம். நன்றி.